Hi, welcome to world of Saranya. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான பட்டர் கார்லிக் எக் recipe தான் பார்க்க போகிறோம். சும்மா ஆம்லேட்டை பொடி மாசுன்னு செஞ்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி புதுசாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் ஒரு ஏழு முட்டையை இந்த மாதிரி உடச்சி ஊற்றிக்கிட்டேன். அது கூட கால் ஸ்பூன் உப்பு, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் பெப்பர், அரை ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், குட்டி குட்டியாக நறுக்குன பூண்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். நல்லா முட்டையை அடித்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் ஊற்றினா போதும். ஊற்றிட்டு ரெண்டு க்யூப் பட்டர் சேர்த்துருக்கேன். பட்டர் நல்லா மெல்ட் ஆகட்டும். பட்டர் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம அடித்து வச்சுருக்க முட்டையை இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டிங்கன்னா அந்த ஓரத்துலலாம் இந்த மாதிரி ஒயிட்டாக வரும்ல, கொஞ்சம் அடியிலலாம் வெந்த மாதிரி இருக்கும். அப்போ வந்து ஒரு ஸ்பூனை வச்சு லைட்டாக கலந்து விடணும். காமிக்கிறேன் இருங்க. பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக கலந்து விடணும். நம்ம எடுத்த உடனே ஃபாஸ்ட்டாக பண்ணிட்டோம்னா அது நம்ம பொடிமாஸ் செய்கிற மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி மெதுவாக பண்ணி விடணும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணியாக இருக்கிறதெல்லாம் வேகிற அளவுக்கு நம்ம தள்ளி தள்ளி விட்டு பண்ணணும். பாதி வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓவர் குக் பண்ணிடக்கூடாது, ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி ஆகிடும். இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கிடலாம். இப்போ அதே பேனில் ஒரு நாலு ஸ்பூன் பட்டர் சேர்த்துருக்கேன். பட்டர் சேர்த்துட்டு குட்டி குட்டியாக நறுக்குன பூண்டை ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூடவே ஒரு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். இது கூடவே இப்போ ஒரு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் பெப்பர், அரை ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துட்டு இதை அப்படியே கலந்து விட்டுடலாம். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா இப்படி வறுத்து விட்டுடலாம். இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு கப் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இது நல்லா கொதித்து திக்காக வரணும், அந்த அளவுக்கு கொதிக்கணும். இது இது கொதிக்கட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்னஸ் வரணும்.
இப்போ இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் ஆரிகானோ சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், இல்லைன்னா பரவாயில்ல. பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க எக்கை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டால் போதும், அது ரெடி ஆகிடும். பாருங்கள், சூப்பராக பட்டர் கார்லிக் எக் ரெடி ஆகிடுச்சி. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிக்கிறேன். ம் சாஸியாக க்ரீமியாக சூப்பரான பட்டர் கார்லிக் எக் ரெடி ஆகிடுச்சி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்ஸ் இதை ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக திரும்ப திரும்ப செஞ்சு சாப்பிடுவீங்க. நார்மலாக நம்ம எக்கு செய்கிறத விட இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.